அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel Way to Jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான சிறிய திக்கரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்கரை ஓதுனா போதும், நமக்கு ஏராளமான நன்மைகள் வந்து கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த நன்மையை பெற்று தருவான். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இந்த திக்கரை எப்போதுமே மறக்காமல் ஓதுங்க. இந்த திக்கரை அல்லாஹ் இடத்துல கொண்டு போய் சேர்க்கறதுக்காக பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து போட்டியிடுறாங்க. மாஷா அல்லாஹ், இந்த திக்ரு எவ்வளோ பெருசுன்னு நீங்களே பாருங்கள். இதை வந்து சின்ன திக்ரு தான், ஆனால் பலன் வந்து ரொம்பவே அதிகம். இப்போ வந்து நம்ம திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹ், அதான் இந்த திக்ரு. இதோட பொருள் வந்து தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. பாருங்க, திருப்பியும் திக்கரை படிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹ். அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா, தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமான புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே உரியது அப்படிங்கிறது தான். பாருங்கள், அல்லாஹ்வோட புகழை வந்து சொல்கிறதுனால தான் இந்த திக்ரை வந்து பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து போட்டியிடுறாங்களாம். நம்ம ஓதுனதை போய் அல்லாஹ் இடத்துல நம்மளோட நன்மை தட்டில் வந்து சேர்க்கறதுக்காக. இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த திக்ரை அலட்சியப்படுத்தாமல் ஓதணும், சரிங்களா? இப்போ இந்த வீடியோவை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பன்னெண்டு மலக்குமார்கள் வந்து போட்டியிடுறதை தாண்டி நம்மளோட இந்த ஒரு சிறிய திக்ரு வந்து நமக்கு ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரும். அதே மாதிரி நம்ம எந்த திக்ரு ஓதுனாலும் சரி, எந்த துவா ஓதுனாலும் சரி, அதை வந்து அஞ்சு வேளை தொழுகையோடு ஓதணும். ஹராமான காரியங்களுக்கு பயன்படுத்தவே கூடாது. நீங்கள் எந்த வீடியோ பார்த்து எந்த ஒரு ஹராமான காரியங்கள் பண்ணாலும் சரி, அது வந்து அதை வந்து அல்லாஹ் வந்து ஏற்றுக்கவே மாட்டான். ஹலாலாக நீங்கள் பண்ணுற காரியமும் அந்த ஹராமாக பண்ணுற காரியத்தினால வந்து வீணாயிரும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த திக்ரை வந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாம் ஓதுங்க. உங்களோட தொழுகையோட இருப்பில் அதிக அதிகமாக ஓதுங்க. தொழுகையோட இருப்பில் ஓதும் போது தான் அல்லாஹ்க்கு வந்து ரொம்ப நம்ம நெருக்கமாக வரும். சஜிதாவில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு குரான் ஆயத்தும் ஓதக்கூடாது அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனால் நம்ம வந்து துவா கேட்கலாம். இந்த தமிழில் உள்ள துவாவை வந்து நீங்கள் கேட்கலாம் சஜிதாவில் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே தமிழ் அர்த்தம் ஏன் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னா, இதோட அர்த்தம் இதுதான் தெரிஞ்சு நீங்கள் ஓதுனீங்கன்னா அதுக்கு வந்து ரெண்டு மடங்கு வந்து பலன் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகையை கடைப்பிடிக்கலாம். எல்லாமே வந்து நமக்கு நன்மையை சேர்க்குற வகையில் தான் அல்லாஹ் வந்து நமக்கு படைச்சி தந்திருக்கான். நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே டக்கு டக்குன்னு வரும். இன்ஷா அல்லாஹ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.